அமெரிக்காவில் இருந்து அமெரிக்க மக்கள் அவங்களுடைய நிலைமை இப்ப என்ன அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோ ஒன்று தற்போது இணையதளத்துல லீக் ஆகியிருக்கு. முக்கியமா அமெரிக்காவில் இருந்து கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த வீடியோவை நம்ம எல்லாருமே இப்ப பாக்குறப்ப அமெரிக்க அதிபரான trumpt ஒட்டுமொத்த உலக நாடுகள் எல்லாரையுமே அவர் இப்ப ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, உண்மை வெளியே வரக்கூடாது அப்படின்னு எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அதிர்ச்சி தரும் திடுக்கிடும் தகவல் பாத்தீங்கன்னா தற்போது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட அமெரிக்க மக்கள் எல்லாருமே கெஞ்சக்கூடிய ஒரு அவலமான நிலைமையும் தற்போது அமெரிக்காவுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதாவது trumpt அவர் என்னதான் நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, எங்களுடைய உள்நாட்டு பொருட்களை அதாவது அமெரிக்க பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி செய்ய மாட்டாங்க, அதனாலதான் இந்தியாவுக்கு நாங்க அதிகபட்சம் 50% வரைக்கும் வரியை உயர்த்திருக்கோம் அப்படின்னு trumpt அவர் சொன்னாலும் அவர் செஞ்ச இந்த செய்கைக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவில் தயார் ஆகிற பொருட்களை அமெரிக்க மக்களையே வாங்க வைக்கணும், அமெரிக்காவுக்கு அதிகப்படியான பொருட்கள் இந்தியா, சைனா, ரஷ்யா இந்த மாதிரியான நாட்கள்ல இருந்து வெளிநாட்டு பொருட்கள் கம்ப்ளீட்டா அமெரிக்காவில் இறக்குமதி செய்யறது தடைப்படணும், உள்நாட்டு பொருட்களையே அமெரிக்க மக்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இன்னொரு உள்நோக்கமும் trumpt அவருக்கு நிச்சயமாக இதுக்கு பின்னாடி இருந்திருக்கு. அதனாலதான் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அதிகப்படியான வரிகளை விதிச்சு உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கான வேலையில trumpt அவர் இறங்கியிருக்காரு. ஆனா இப்ப அது அவருக்கே தலைகீழாக மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயராக தான் மாறி இருக்கு. அதாவது உள்நாட்டுல தயாரிக்கப்படுற அமெரிக்க பொருட்கள் எல்லாமே கடந்த சில நாட்கள்லயே அதிரடியாக 2 மடங்கு 3 மடங்கு அப்படின்னு பற்றாக்குறையால அதிகப்படியா எல்லா பொருட்களுமே விலை ஏற்றம் ஏறி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகப்படியான தரம் உள்ள பொருட்களாக இல்லை. அதாவது அமெரிக்காவில் அவசர தேவைக்காக திடீர்னு உற்பத்தி செய்யப்படுற அந்த அவசர தேவை பொருட்கள் எல்லாமே சம்பந்தப்பட்டவங்க தயாரிக்காம அதிகப்படியான நபர்கள் அந்த பொருட்களை பத்தி தெரியாமலேயே அந்த பொருட்களை உற்பத்தி செய்யற வேலையில இறங்கியிருக்காங்க. அதனால அமெரிக்காவில் தற்போது கிடைக்கக்கூடிய நிறைய பொருட்கள் எல்லாமே தரம் இல்லாம மக்கள் அதிகப்படியாக பயன்படுத்துறதுக்கு உகந்த பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரியான பொருட்கள் தான் அதிகப்படியா அமெரிக்காவில் தற்போது உலவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த பொருட்களுமே விலை பன்மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தற்போது அமெரிக்காவில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று தற்போது இன்னைக்கு கசிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீடியோவில் ஒரு பெண்மணி தெள்ள தெளிவாக சொல்றாங்க, அமெரிக்க அதிபர் trumpt அவருடைய இந்த வரி ஏற்றத்தால அமெரிக்க மக்கள் நாங்க தான் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே சரியா கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே கஷ்டப்பட்டு கிடைக்கிற பொருட்கள் தரம் இல்லாததா இருக்கு. இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் இப்படிப்பட்ட நிலைமை கிடையாது. எவ்வளவு பொருள் எவ்வளவு வேணுமோ சரியான நியாய விலையில தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப கடந்த ஒரு மாசமா முக்கியமா trumpt அவர்கள் வரியை உயர்த்தினதுக்கு அப்புறமா, அதாவது இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு அதிரடியா வரியை உயர்த்தினதால தற்போது மக்கள் நாங்க தான் சிரமப்பட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. ஆனா trumpt அவர்கள் வெளிநாடுகள்ல, அதாவது trumpt அவர்கள் அமெரிக்காவுக்கு உள்ள மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வரி ஏற்றத்தால அமெரிக்க மக்கள் பாதிக்கப்படல, அவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு வெளிநாடுகள் உலக நாடுகள் எல்லாரையுமே நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காரு trumpt. ஆனா அது உண்மை கிடையாது. அமெரிக்க மக்கள் நாங்க எல்லாருமே பயங்கர சிரமப்படுறோம். இந்தியா மேல அதே போல ரஷ்யா, சைனா எல்லார் மேலேயுமே trumpt அவர்கள் வரி உயர்வு அவர் ஏத்திருக்கிறது தற்போது மக்கள் எங்க தலையில தான் எல்லாமே விழுந்திருக்கு. அதனால trumpt அவர்கள் எல்லா வரியுமே அவர் நீக்கிட்டு பழையபடி வரி குறைவான வரியில அமெரிக்காவுக்கு உள்ள பொருட்களை இறக்குமதி செஞ்சாதான் அமெரிக்க மக்கள் நாங்க எல்லாருமே நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு அமெரிக்காவில் இருந்தே அமெரிக்கா அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு வெட்ட வெளிச்சமா உலகுக்கே தெரிகிற மாதிரி இந்த வீடியோவை இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களே ரெக்கார்ட் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் trumpt அவர் உலக அளவில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அமெரிக்க மக்கள் இந்த பொருளாதார இந்த வரி உயர்வால மக்கள் அவதிப்படலை, நாங்க அமெரிக்க மக்கள் எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்காங்க அப்படின்னு trumpt அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அமெரிக்க மக்கள் முக்கியமா இந்த பெண்மணி trumpt அவருக்கு எதிராக மக்கள் நாங்க எல்லாருமே அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா கிட்டையும் உதவி கேட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்கா கூட சமரசமாக போய் இந்த வரி இல்லாத வழக்கமான பழைய முந்தைய வாழ்க்கையை எங்களுக்கு திரும்ப கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்க்குறப்ப அமெரிக்க அதிபர் இத்தனை நாட்களா அமெரிக்க மக்கள் எல்லாருமே நாங்கள் சந்தோஷமா நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு உலக நாடுகள் எல்லாருமே நம்ப வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் உண்மையாகவே அமெரிக்காவுக்கு உள்ள அமெரிக்க மக்கள் பயங்கரமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால அமெரிக்க மக்கள் அளவில் trumpt அவர் மேல பயங்கரமா ரொம்பவே அதிருப்தி கிளம்பிக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு.